அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மில்க் மேட்டு ஜவ்வரிசி பாயசம் செஞ்சுருக்கேன், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து பன்னீர் மசாலா வடை செய்தேன், அதுவும் அருமையாக இருந்துச்சு. ரெண்டு ரெசிபியும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். நோன்பு திறந்தாச்சு. இப்போ என்ன காய்கறி இல்லையோ அதை மட்டும் வாங்கிக்கிட்டேன். வெங்காயமும் தக்காளியும் முக்கியமாக தேவைப்படும். வெங்காயம் இல்லை, வெங்காயம் வாங்கிட்டேன். புதினா மல்லியும் முக்கியமாக தேவைப்படும். பஜ்ஜி சூடெல்லாம் இஃப்தார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காய் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இஞ்சி டீ தான் நாங்கள் குடிப்போம், அதனால் இஞ்சி வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வந்து இந்த காய்கறியெல்லாம் என்ன இல்லையோ அது வாங்கிக்கிட்டேன். காலையிலேயே வந்து பண்ணா மீன் வாங்கிட்டு வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டெல்லாம் நான் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து நோன்பு திறந்துட்டு மகரிப்லாம் தொழுதுட்டு தான் நான் வந்து ஏழு மணி போல் தான் கிச்சனுக்கு வந்து நான் குழம்பு செய்ய ரெடி பண்ணுறேன். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மீனை வந்து வெளியில் வச்சுட்டு ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம செய்யும் போது தான் அது நல்லாயிருக்கும். அதனால் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து மீன் வறுவலுக்கு வந்து மசாலாலாம் வந்து அஞ்சு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு மெ மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே வந்து ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டுக்கின்னு, மிளகுத்தூள் மட்டும் கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கின்னு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் போட்டுக்கின்னு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கின்னு, குக்கிங் ஆயில் வந்து ரெண்டு டே டீஸ்பூன் போட்டுக்கிட்டு அரிசி மாவு வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மீன் வறுவல்லாம் நான் தனித்தனியாக மீன் குழம்புலாம் எடுத்து போட முடியல, தராபியா தொழுவெல்லாம் போகணும். அதனால் வந்து நேரம் பத்தலை எங்களுக்கு. நோன்பு காரணமாக இருக்கிறதுனால நிறைய வீடியோ போட்டிருக்கேன், மீன் குழம்பு மீன் வறுவல்லாம். நீங்கள் வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபியில் வந்து நான் வந்து மீன் வறுவல்லாம் போடுறேன். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டு வடகம் போட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை கொடுத்து இப்போ வந்து இதை தாளிப்பு கொடுத்துன்னு ஒரு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி சின்னதாக, ரெண்டு பச்சை மிளகா போட்டு நம்ம இதையும் வந்து வதக்கி விட்டுன்னு, பேஸ்ட்டுக்கு வந்து தேங்காய் அரை மூடி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கின்னு, கருவேப்பிலை கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு இதோட நம்ம வதக்கும் போது இதோட டேஸ்ட்டு வந்து மீன் குழம்போட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நல்லா வதக்கிட்டு இதுக்குள்ளே மசாலாவை கொடுத்துருவோம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் உப்பும் போடும்போது நான் வந்து வீடியோ எடுக்கலை. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லெமன் சைஸில் வந்து புளி கரைச்சலை வச்சுருக்கேன், அதையும் வந்து வடிகட்டிட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ வந்து மூடி போட்டு மூடின்னு நான் ஒரு ஆறு பீஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அடுத்த சகருக்கு வந்து சாம்பார் வச்சு மீன் வறுவல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தலைப்பகுதியும் வால்பகுதியும் மட்டும் மீனை எடுத்து நம்ம வந்து மீ குழம்புல போட்டு நல்லா கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். மறக்காமல் அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிட வாங்க. சகருக்கு எல்லாம் ரெடி ஆகிருக்கு. Thank you for வாட்சிங்.